இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பத்து டு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் மக்களுக்கு இது இருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது பத்துல ஒருத்தருக்கு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்குன்னு சொல்லப்படுது. இது ஷார்ட்டா ஐபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயிறு வலிக்கும், டயரியா இருக்கும், கான்ஸ்டிபேஷன் இருக்கும், கான்ஸ்டிபேஷன் ஆல்டர்னேட்டிவ் டயரியா இருக்கும், வயிறு உபசம் இருக்கும், மியூக்கஸ் ஸ்டூல்ல வந்து மியூக்கஸ் இருக்கும், அதாவது மலத்துல வந்து சளி இருக்கும், ப்ராப்பரா மோஷன் போன ஃபீல் இருக்காது. நம்ம இன்னும் போகலன்னு சொல்லிட்டு திருப்பி உட்காந்து திருப்பி போய் போகணும் போல இருக்கும். ஆனா எத்தனை முறை போய் உட்காந்தாலும் போன திருப்தி இருக்காது. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, உங்க நம்மளுடைய இம்ப்ராப்பர் gut health தான் காரணம். இந்த இம்ப்ராப்பர் gut ஹெல்த்தை சரி பண்ணணும் அப்படின்னா நல்ல பாக்டீரியாவும் சாப்பிடணும், நல்ல பாக்டீரியாக்கான உணவையும் சாப்பிடணும். அது எப்படி பாக்டீரியாவும் சேர்த்து சாப்பிட்டு பாக்டீரியா உணவை சாப்பிடணும் அப்படிங்கிறத டீட்டெயிலான வீடியோ நம்மளுடைய யூடியூப் சேனல் ரன் ஆகுது. அதோட லிங்கை நான் பயோல கொடுக்குறேன். இந்த ஐபிஎஸ் இருக்கு அப்படின்னா diet management, lifestyle changes with homeo medicine சாப்பிடும்போது இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோமை கம்ப்ளீட்டா சரி பண்ண முடியும். Thank you.